வணக்கம். நம்ம இப்போ ஒரு எளிய முறையில் நம்ம தலைவார பயன்படுத்தும் சீப்புகளை வந்து எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி காலிஃப்ளவரை வந்து சமையலில் பயன்படுத்தினேன் உணவு தயார் பண்ணுறதுக்கு. அப்போ அதனால் அதுக்கு காலிஃப்ளவரை வந்து சுடுதண்ணியில் போடணும் அப்படிங்கிறதுனால சுத்தம் பண்ணுறதுக்கு சுடுதண்ணி நம்ம தயாரிப்போம்னு தெரியும். அதனால் அந்த செ ஒரு அகலமான தட்டில் பயன்படுத்தும் சீப்புகளை வந்து பரத்தி வச்சுட்டு அதில் வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதில் வந்து சே சேர்த்தி அந்த தட்டை ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அந்த காலிஃப்ளவரை வந்து சுடுதண்ணியில் போட்டு ஒரு கால் மணி நேரம் கழித்து கண் பாத்திரத்தை எடுத்து அந்த கண் பாத்திரத்தில், வடி பாத்திரம்னு சொல்லுவாங்க, அந்த கண் பாத்திரத்தில் வந்து அந்த காலிஃப்ளவரை வந்து தண்ணியோடு சேர்த்து ஊற்றினேன். அப்போ அந்த சுடுதண்ணி கிடச்சிது. அந்த சுடுதண்ணியை வந்து இந்த ப பரத்தி வச்சுருந்த தட்டில், அதாவது இந்த சீப்பையும் நறுக்குன எலுமிச்சம்பழத்தையும் பரத்தி வச்சுருந்த தட்டில் வந்து போட்டுட்டேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து அப்படியே அரை மணி நேரம் அப்படியே வந்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உபயோகப்படுத்தாத பழைய டூத் ப்ரஷ்ஷு, பல் விளக்குற ப்ரஷ்ஷு, அந்த ப்ரஷ்ஷை வச்சு அதை வந்து நான் நல்லா சுத்தம் பண்ணிட்டேன். பொதுவாகவே வந்து நம்ம இயற்கை உணவு சாப்பிட்றதுனால நம்முடைய தலை வந்து சுத்தமாக தான் இருக்கும். அதனால் வந்து மிக எளிதில் வெறும் எலுமிச்சம்பழத்தை மட்டுமே பயன்படுத்தி இந்த சீப்புகளை வந்து சுத்தம் செய்ய முடிந்தது. நன்றி, வணக்கம். ஆரோக்கியமே ஆனந்தம். வாழ்க வளமுடன். எல்லாம் நன்மைக்கே. அனைத்திற்கும் நன்றி.